தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் உள்ள விடுதிகளில் தற்போது போலீசார் சோதனை நடத்தி வருகிறார்கள். தனியார் தங்கும் விடுதிகளில் காவல்துறையினர் போதைப் பொருட்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரதாப் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரதாப், சோதனை குறித்தான கூடுதல் விவரங்கள்.
பவித்ரா, போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ள நிலையில் கல்லூரிகள் பகுதிகளில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் உள்ளதா என போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருச்செங்கோடு ஈரோட்டில் உள்ள KSR கல்வி நிறுவன வளாகத்திற்கு அருகிலும் எதிரிலும் உள்ள 20க்கும் மேற்பட்ட தனியார் தங்கும் விடுதிகளில் கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ளனர். தங்கும் விடுதிகளில் போதைப் பொருட்கள் பழக்கம் உள்ளதா என்பதை குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. திடீரென அனைத்து விடுதிகளிலும் ஒரே நேரத்தில் ஆய்வு செய்தனர். தூங்கிக் கொண்டிருந்த மாணவர்களை தட்டி எழுப்பி அறைகளை சோதனையிட்டனர். அனைத்து அறைகளிலும் சோதனை செய்த நிலையில் போதைப் பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதேபோல் அருகில் உள்ள பேக்கரிகள், டீ கடைகளில் போதைப் பொருட்கள், புகையிலை பொருட்கள் விற்கப்படுகிறதா, வேறு ஏதேனும் போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறதா, பீடி சிகரெட் விற்கப்படுகிறதா என்பது குறித்தும் கடைக்கடையாக உள்ளே சென்று ஆய்வு செய்து பார்த்தனர். அங்கும் எந்த போதைப் பொருளும் புகையிலும் பொருளும் கிடைக்கவில்லை. போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்க இது போன்ற நடவடிக்கைகள் இங்கு மட்டுமல்லாமல் அனைத்து பள்ளி கல்லூரி வளாகங்கள் அருகிலும் தொடர்ந்து நடக்கும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பவித்ரா.
தகவலுக்கு நன்றி பிரதாப்.